அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு விஷயத்த பண்ணீங்கன்னா இந்த ஆண்டு முழுவதுமே மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். நினைத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும். எடுக்கும் முயற்சிகள் பலிதமாகும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் 1 2 3 4 பாதங்கள், பூராடம் 1 2 3 4 பாதங்கள், உத்திராடம் 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். குடும்பத்துக்காக தன்னை அர்ப்பணித்த ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களும் 2024 பிரச்சனைகளை மட்டுமே அனுபவிச்சு நீங்க எந்த அளவுக்கு வலிமையானீங்களோ 2025ஆம் ஆண்டின் பிற்பாதி உங்களுக்கு சந்தோஷத்தை திருப்பி தரப்போகுதுங்கிறது தான் உண்மை. பண பிரச்சனையும் குடும்ப உறவு சார்ந்த பிரச்சனையும் கண்டிப்பா 2025ஆம் ஆண்டின் பிற்பாதியில ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களுக்கும் சரியாக போகுதுங்கிறது தான் உண்மை. தனுசு ராசி பாக்கியஸ்தானம்னு எல்லாரும் பெருமையா சொன்னாலும் பல பிரச்சனைகளை சந்திச்ச ராசி தனுசு ராசி தான். மன ரீதியான பிரச்சனைகளை அதிகமா சந்திச்சவங்க, அதாவது பைத்தியம்ங்கிற வார்த்தையை தவிர மற்ற எல்லா வார்த்தைகளையும் காதுல வாங்கிட்டாங்க. காரணம், மறைமுகமா கிட்டத்தட்ட பைத்தியமா சமுதாயம் அவங்கள மாத்திடுச்சு. தனக்கு தானே பேசிக்கிறது, தன்னுடைய முடிவுகளை யார்கிட்ட கேட்டு எடுக்கிறதுங்கிற குழப்பமும், உடல் ஆரோக்கியத்துல அக்கறை இல்லாம அதை ஒவ்வொரு நாளும் ஸ்பாயில் பண்ணிக்கக்கூடிய நபரும் யாருன்னு பார்த்தா தனுசு ராசிக்காரர்கள் தான். போர் குற்றவாளி கூட லாஸ்ட் உனக்கு என்ன ஆசைன்னு கேட்பாங்க. ஆனா இந்த தனுசு ராசியை யாருமே உங்க ஆசை என்னன்னு கேட்டதா சரித்திரமே கிடையாது. ஏன்னா தனுசு ராசியை கைவிடும் நபர்கள் அதிகம். ஏன் இவ்வளவு பிராங்கா சொல்றோம்னா, அவங்களுடைய அடி மனசுல என்ன இருக்குன்னு ஒரு நிமிஷம் யாராவது நினைச்சா கூட தனுசு ராசி ஒரு பொற்காசுன்னே சொல்லலாம். நீங்க நல்ல மாதிரியா அவங்கள யூஸ் பண்ணீங்கன்னா 100 மடங்கு அவங்க திரும்ப கொடுப்பாங்க. நீங்க கெட்டதா யூஸ் பண்ணீங்கன்னா அவங்க விலகிடுவாங்க. பதிலுக்கு மாறா இன்னைக்கும் சரி என்னைக்குமே பிரச்சனையை கொடுத்தவங்க அவங்க கிடையாதுங்கிறத பெருமையா சொல்லலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு 2024 சில பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்திருக்கும். விதியின் விளையாட்டால தலைகீழா மாறி இருப்பாங்க. தவறான முடிவுகளை எடுத்திருப்பாங்க சில நேரத்துல. ஏன் அவங்க செய்யறத சில நேரங்கள்ல அவங்களாலேயே உணர முடியாது. அப்பேற்பட்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு மாற்றம் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு பண பிரச்சனை கண்டிப்பா 2025ஆம் ஆண்டின் பிற்பாதியில தீரப்போகுது. எதிரிகளின் தொல்லை தீரப்போகுது. அதே மாதிரி திருமண தடைகள் நீங்க போகுது. எதிரிகள் தொல்லைன்னா நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. வெளி உலகத்துல தனுசு ராசி அன்பர்கள் பெரிய ஆளா இருக்கலாம், பெரிய பணக்காரரா இருக்கலாம், ஏன் அவங்களுக்கு கீழே ஒரு பெரிய படையே ஒர்க் பண்ணலாம். ஒரு போலீஸாவோ அரசியல்வாதியாவோ ஆன்மீகத்துறையோ எப்படி இருந்தாலும் சரி, உள்ள ஒரு பதட்டமும் பயமும் இருக்கும் பாருங்க. அது வெளியில சொல்லவே முடியாது. ரொம்ப ஓப்பனா சொல்லணும்னா கை காலெல்லாம் வெடவெடத்து போலையே தவிர உள்ள வெடவெடத்து தான் போயிடுச்சு. அந்த அளவுக்கு பயம் உண்டாகக்கூடிய சம்பவம் ஏற்பட்டுடுச்சு. அதுல இருந்து எப்படி மீள்வது அப்படிங்கிறதே ஒரு பெரிய போராட்டமா கேள்விக்குறியா இருந்திருக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு. ஆனா அந்த போராட்டத்திலிருந்து நிச்சயமா மீண்டு வருவீங்க, அதுதான் வெற்றி. 2025ஆம் ஆண்டு நிச்சயமா உங்களுக்கு சாதாரண ஆண்டா இருக்காது, பல சங்கடங்களை தீர்க்கும் ஆண்டா இருக்கும். ஒரு விஷயம், இந்த 6ஆம் இடத்துல குரு போய் அமர்ந்து 2024 ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களுடைய குடும்ப வாழ்க்கையையும் கெடுத்துட்டாருன்னே சொல்லணும். நிறைய அசிங்கங்கள், நிறைய அவமானங்களை ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களும் சந்திச்சிங்கிறது தான் உண்மை. காரணம் என்னன்னா குருபலன் இல்ல. இந்த குருபலன் இல்லாத போது என்ன ஆகும்னா, நடந்த திருமணங்களா இருக்கட்டும், நடக்க போற திருமணங்களா இருக்கட்டும், சில பிரச்சனைகளை உருவாக்கி இருக்கும். ஆனா குருபலன் 2025ஆம் ஆண்டின் பிற்பாதியில வந்ததுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயமும் சாதகமாகவும் பெட்டராகவும் இருக்கும். 3 விஷயங்கள் முக்கியமா உங்க வாழ்க்கையையே 2025ஆம் ஆண்டுல மாற்ற போதுங்கிறது தான் உண்மை. முதல் விஷயம், இழந்த திருமண வாழ்க்கை மீண்டும் கிடைக்கும்னு சொல்லலாம். இந்த இழந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு 10 வருஷமா நம்ம ஒருத்தவங்களை காதலிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், 5 வருட திருமண பந்தம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த திருமண உறவுல பிரச்சனை எப்படி வலிக்கும்? நமக்கு தெரிஞ்சே ஒரு தவறு நடக்குது, அதுல நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியுமா சொல்லுங்க? ஏன் இந்த காதல்ங்கிற விஷயம், காதல் வாழ்க்கையில தெரிந்து ஏமாந்துட்டோங்கிற மனநிலை உறுத்தி ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களும் எப்படி துடிச்சிட்டு இருக்காங்க தெரியுமா? உங்களுக்கு இந்த பெஸ்ட் சொல்யூஷனா 2025ஆம் ஆண்டின் பிற்பாதி இழந்த திருமண வாழ்க்கைய மீட்டெடுப்பீங்க, திரும்ப கிடைச்சிரும்னே சொல்லலாம். அடுத்து நம்பர் 2, உங்க உடல் சார்ந்த பிரச்சனை. உடல் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வருவீங்க. உடல் சார்ந்த பிரச்சனைகள்ங்கிறது 2 விதமா இருக்கும். ஒண்ணு, ஒரு மைனர் ஆபரேஷனா இருக்கட்டுமே. இரண்டாவது விஷயம், உங்க எதிரிகள் உங்களை நினைத்து படக்கூடிய பொறாமைகளா இருக்கட்டுமே, அதனால ஏற்படும் உடல் பாதிப்புகள். நீங்க நல்ல ட்ரெஸ் பண்ணி வெளியில போனா உடம்பு படுத்துது, கஷ்டப்பட்டு ஒரு லோன் வாங்கி இஎம்ஐக்கு ஒரு வண்டி எடுத்தா அதை பார்த்து பொறாம. உங்க வீட்டுக்கு எவ்வளோ இஎம்ஐ கட்டணும், நீங்க எவ்வளோ இஎம்ஐ கட்டணும், நீங்க எவ்வளோ கஷ்டப்படுறீங்க. ஒரு யோகம் அடிக்க போதுன்னு வீடியோ போட்டா கூட நீங்க வேற இஎம்ஐ கட்டுறதுக்கே காசு இல்லை, எனக்கெல்லாம் எங்க யோகம் அடிக்கும்னு வருத்தப்படுறீங்க இல்லையா? உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது எதிர்க்க உட்காந்துக்கிட்டு நீங்க ரொம்ப ஜாலியா இருக்கீங்கன்னு சொன்னா உங்க மனசு எவ்வளோ வலிக்கும் சொல்லுங்க. வெறுப்பேத்திரியானின்னு கேட்க மாட்டீங்க. ஆனா அந்த வலி இப்போ மறைய போகுது. உடல் சார்ந்த பிரச்சனைகள் நீங்க போகுது. உங்களுடைய மருத்துவ செலவுகள் இந்த காலகட்டத்துல குறைய போகுது. மூன்றாவது விஷயம், இதுதான் தனுசு ராசிக்கு முக்கியமான ஒரு பிரச்சனை 2024 பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட தோல்விகள். அதே மாதிரி உங்க பணம் ஒவ்வொன்றும் உங்களுக்கு எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்துச்சுன்னு பாத்தீங்கன்னா மிக மிக வலியையும் வேதனையையும் கொடுத்திருக்கும். பணம்ங்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனா பணம் கொடுத்து தலை குனிந்து நிற்கும் போது நம்ம இழந்த மானமும் சரி, இவ்வளோ நாளா நம்ம கட்டி காத்த மரியாதையும் சரி, ஒரே நிமிஷத்துல காத்துல பறந்துருச்சேங்கிற வேதனை, ஆசைப்பட்ட பொருளை ஆசைப்பட்ட நேரத்துல வாங்க முடியலையேங்கிற வருத்தம், குடும்ப சூழ்நிலைய மனசுல நிறுத்தி தனிப்பட்ட சில எண்ணங்களுக்கு நாமளே முட்டுக்கட்டை போடுவோம். இப்படிங்கிற மாதிரி பல சிக்கல்களை 2024ஆம் ஆண்டு ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களுக்கும் அனுபவிக்க வச்சிருக்கும். இதுல அடிஷ்னலா போனஸா ஒரு விஷயம் சொல்லணும்னா, நிறைய பேருடைய வேலை என்னைக்கு போகுமோங்கிற ஒரு பயம், வேலையில சில பிரச்சனைகள், பிசினஸ்ல சில ஏமாற்றங்களும் தோல்விகளையும் இழப்புகளையும் கூட சந்திச்சிருப்பீங்க. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியா இந்த ஆண்டு நிச்சயமா அமையுங்கிறத 100% சொல்லலாம். தனுசு ராசி அன்பர்களே, 2024 நீங்க எந்த கோவிலுக்கு போயிருப்பீங்க, எந்த பரிகாரங்கள் பண்ணியிருப்பீங்க, உங்க இண்டிவிஜுவல் ஜாதகத்துக்கு நீங்க என்ன மாதிரி முடிவெடுத்திருந்தாலும் சரி, 2025ஆம் ஆண்டுல நீங்க வணங்க வேண்டிய பெஸ்டான கோவில்னா மயிலாடுதுறை மயூரநாதர் கோவில் தான். இந்த கோவிலுக்கு சென்று வரும்போது உங்க வாழ்க்கையையே தலைகீழா திருப்பி போடும். நிச்சயமா இது நடக்கும். நிறைய தனுசு ராசி என்பர்கள் மயிலாடுதுறை மயூரநாதரை வணங்கி வாழ்க்கையில வெற்றி பெற்றிருக்காங்கிறது உண்மை. இன்னொன்னு, தனுசு ராசி உங்களுடைய பெயர் மட்டும்தான் பலமா இருக்குமே தவிர வாழ்க்கை ரொம்ப சுமாரா தான் இருக்கும். இந்த சுமாரான வாழ்க்கைய நிலைநிறுத்தணும், 2025 உங்களுக்கு யோகத்தை கொடுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு மொத்தம் 4 கிரகங்கள் உறுதுணையா இருக்கு. முதல் கிரகம் குரு பகவான் சாதகமா இருக்கிறதுனால பரிபூரண குரு பலன்கிறது 2025ஆம் ஆண்டின் பிற்பாதியில ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களுக்கும் கிடைக்க போகுது. 7ஆம் இடம் கலத்திரஸ்தானத்துல குரு பகவான் வந்தமர்வதனால, அதாவது லக்னாதிபதி கலத்திரஸ்தானத்துல அமர்ந்து தன்னுடைய 7ஆம் பார்வையா உங்க லக்னத்தையே பார்க்கிறார். அப்போ எவ்வளவு பலம் இது பார்த்துக்கோங்க. ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த காலகட்டத்துல தனுசு ராசி அன்பர்களுக்கு விலகும். திருமண வாழ்க்கை கைகூடி வரும். அதே நேரத்துல ராகு உங்க சுக தாயார் ஸ்தானத்துல கடந்த காலகட்டத்துல இருந்த ராகு பலவிதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருப்பார். சுகபோகங்கள் அனுபவிக்கிறதுல தடை, வீடு கட்டுறதுல தடை, வண்டி வாகனங்கள் வாங்குறதுல தடை, இப்படி பலவிதமான பிரச்சனைகளை கொடுத்தார் இல்லையா? இப்போ உபஜயஸ்தானம் முயற்சி ஸ்தானமான 3ஆம் பாவத்துக்கு ராகு போறது அவ்வளோ விசேஷம். கடந்த காலகட்டங்கள்ல அம்மா அப்பாவோட சில சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத வம்பு வழக்குகள் வந்து போயிருக்கும். இந்த மாதிரி சில பிரச்சனைகள் உங்க வாழ்க்கையில இனிமே நடக்கவே நடக்காது. அடுத்து சனி பகவான். இவ்வளோ நாளா சனி பகவான் உங்களுக்கு எவ்வளவு சாதகமா இருந்தாரோ இல்லையோ, இனி வரும் காலகட்டத்துல சனி பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியா இருந்தாலும் அவ்வளவு பாதிப்புகளை 2025ஆம் ஆண்டு தராது. காரணம் என்னன்னா, சனி பகவானுடைய வீரியம்ங்கிறது குறையறதுனால சனி பகவான் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை கண்டிப்பா இந்த 2025ஆம் ஆண்டுல தருவாருங்கிறத நீங்க நம்புங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், கேது பகவான் இவ்வளோ நாளா 10ஆம் பாவக கர்ம தொழில் ஸ்தானம் பதவி ஸ்தானத்துல அமர்ந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன பயத்தையும் அதிகப்படுத்திட்டே இருந்திருப்பார். வேலையில பிரச்சனை, வேலையில பிரச்சனைன்னு மனசுல போட்டு ரொம்ப பாரத்தை உருவாக்கியிருப்பார். அதே நேரத்துல வேலை மாறிக்கிட்டே இருக்கிறது, வேலையில பாஸ் கிட்ட பிரச்சனை, மனசுல சஞ்சலம்ங்கிறது நிறைய இருந்திருக்கும். ஆனா இந்த கேது உடைய பெயர்ச்சி, பாக்கியஸ்தானத்துக்கு கேது பெயர்ச்சியாகிறதுனால ஒரு நிம்மதியை கொடுப்பார், ரிலாக்ஸேஷன் கொடுப்பார். உங்களுக்கு நீண்ட நாள் வர வேண்டிய பணம், நீண்ட நாட்களா வர வேண்டிய ப்ரமோஷன், தேவையில்லாத எதிர்பார்த்த டிரான்ஸ்ஃபர் எல்லாமே சரியாகும். கூடிய விரைவில் கேது பகவான் ஒரு ஞானத்தையும் உபதேசத்தையும் குடும்ப ஒற்றுமையையும் நிச்சயமா ஏற்படுத்துவார். உங்க நீண்ட நாள் பிரச்சனைகள் தீர்றதோடு மட்டும் இல்லாம தடங்கல்கள் விலகும். குறிப்பா படிப்புல இருந்த தடங்கல்கள் மாணவர்களுக்கு நீங்கும். வெளிநாட்டுல ஏற்பட்ட சில தடங்கல்களா இருக்கட்டும், முன்னேற்றத்துல ஏற்பட்ட தடங்கல்களா இருக்கட்டும், இது எல்லாமே மாறும். உங்களுக்கு ஞானம் பிறந்துருச்சு, நல்லது நடக்கும்ங்கிறத மனதார நம்புங்க. பௌர்ணமி அன்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயம் சென்று 6 தீபம் ஏற்றி முருகர் வழிபாடு பண்ணி பாருங்க. உங்களுக்கு நினைத்த காரியம் கைகூடுறத கண்கூடா காண முடியும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.